அம்மாக்கு வந்து she had an heart attack. அந்த டைம்ல ரஜினி சார் யார் மூலமா கேள்விப்பட்டு 25 lakhs for அம்மா surgery he gave.
Super star Rajinikanth அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் எண்ணிலடங்காத பேருக்கு எவ்வளவோ உதவிகள் வந்து செஞ்சுருக்காரு. ஆனால் அதை வந்து எப்போவுமே அதை வந்து அவர் பப்ளிசிட்டி பண்ணுறது கிடையாது. நான் இந்த பேருக்கு இவ்வளோ செஞ்சேன், இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு செஞ்ச நபர்களையும் அவர் வெளியில் போய் சொல்லுங்கன்னு சொன்னதும் கிடையாது, இவரும் சொன்னது கிடையாது. ஆனால் அதை தாண்டி சில பேர் ரஜினிகாந்த் அவர்களால் உதவி பெற்றவங்க அவர் அப்படி சொல்ல வேணான்னு சொல்லியிருந்தாலுமே கூட தங்களை மீறி சில இடங்கள்ல அதை பதிவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் சமீபத்தில் நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். என்னென்னா, தன்னுடைய மனைவிக்கு உடல்நிலை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்த நேரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் பணம் வந்து கொடுத்து உதவி செஞ்சுருந்தார். அவர் வந்து வாழ்நாளில் வந்து நான் மறக்கவே மாட்டேன், ஒரு சாமி மாரி ஒரு கடவுள் மாரி அவர் எங்களுக்கு அப்படின்னு லிவிங்ஸ்டன் அவர்கள் சொல்லியிருந்தார் முன்னாடி. இப்போ லிவிங்ஸ்டன் அவர்களுடைய டாட்டர் ஜோவிட்டா லிவிங்ஸ்டன் அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கிறது நீங்களே கேட்டிருப்பீங்க. போன வருஷம் லாஸ்ட் இயர் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போது அந்த விஷயம் யார் மூலமாகவும் ரஜினி சார் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்த நேரத்துலையும் கேள்விப்பட்டு எங்கள் அம்மாவுடைய சர்ஜரிக்காக 25 லட்சம் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கொடுத்தாரு. அப்பா வந்து எவ்வளவோ வேணாம் அப்படின்லாம் சொன்னார். சொன்னாலுமே கூட நான் கொடுத்தா நீ வச்சுக்க மாட்டியா, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கட்டாயமாக லிவிங்ஸ்டன் அவர்கள்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் 25 lakhs வந்து சர்ஜரிக்காக வந்து கொடுத்த அந்த விஷயத்த இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு விளம்பரமே இல்லாமல் ரஜினி சார் வந்து எவ்வளவோ உதவிகள் வந்து செஞ்சுருக்காரு. எங்களுக்கு மட்டும் கிடையாது, அதெல்லாம் வந்து வெளியில் யாருக்குமே வந்து தெரியாது. தெரியாதவங்க தான் அவர் என்ன செஞ்சுருக்காரு, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இவர் வந்து இவ்வளோ உதவிகள் வந்து செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத ஜோவிட்டா லிவிங்ஸ்டன் அவர்கள் இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக ரசிகர்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி உதவி பெற்றவர்கள், பலன் பெற்றவர்கள் ரஜினிகாந்த் அவர்களால் எவ்வளவோ பேர் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒவ்வொன்றுத்தையும் விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.